Welcome friends, welcome to India Samayal. இன்றைக்கி வீடியோவில் ஹோம்மேட் ப்ரெட்டு வீட்லேயே சாண்ட்விச் சாஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ப்ரெட்டு வந்து நம்ம வீட்லேயே தயார் பண்ணிக்கிறலாம். எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் மைதா மாவு ஆட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இரநூத்தம்பது கிராம் இருக்கும். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சுகர் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, பட்டரை உருக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப ஹார்டாக பிணையக்கூடாது. கொஞ்சம் கையில் ஒற்றாப்பில் பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கையில் ஒற்றாப்பில் தான் இருக்குது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிணைஞ்சாச்சு. ஒன் ஹவர் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஃப்ளப்பியாக வரணும். அந்த ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கையால் நல்லா பத்து நிமிஷத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ப்ரெட்டு வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ப்ரெட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி உருட்டிட்டு கேக் டின்னில் வச்சு இன்னும் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ கேக் டின்னில் வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊறட்டும். மறுபடியும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃப்ளப்பியாக இருக்கும். குக்கரில் ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எனக்கு ஆச்சு. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான ப்ரெட்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. ஒரு கத்தியில் வச்சு அமுக்கி பார்ப்போம். நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு நான் கட் பண்ணி காமிக்கிறேன். சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு நான் செஞ்சு செஞ்சு காமிச்சிட்டேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை நான் வேறோட சந்திக்கிறேன்.